கார்த்திக் தீபா சீரியல் மே 17 நாளைக்கான எபிசோடுக்கான ஒரு ப்ரொமோ தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்கும். ரம்யா வந்துட்டு நேராக தீபாவை அங்கே ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வந்துட்டு நேராக நம்ம தீபாவுக்கு அந்த ரம்யா லவ் பண்ணுற ஆளை காமிக்கிறாங்க. முக்கியமாக நம்ம ரம்யா காமிச்ச ஆளை நம்ம தீபா பார்க்கவே இல்லை. அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, பார்க்கவே ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்காரு, நீ அப்பா கிட்டே எப்படி சம்மதம் வாங்க போகிற அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அவர் என்னை லவ் பண்ணுறாரான்னு தெரியணும் அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, அவ்வளோதானே, என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்குது, அதை பயன்படுத்து அப்படின்னு. அப்போ ரம்யா கேட்குறாங்க, என்னென்னு சொல்லு அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, ஒரு ஐடியாவை சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ரம்யா சொல்கிறாங்க, சூப்பர் ஐடியா, நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், ஆனால் ஒரு வேளை அவர் என்னை லவ் பண்ணலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, இந்த பிளானை பயன்படுத்து, கண்டிப்பாக அவர் உன்னை விரும்புகிறாரா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரம்யாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொன்ன பிளானை எக்ஸிக்யூட் பண்ண வராங்க. தீபா அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. அப்போ நம்ம ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா, நேராக கார்த்தி வேலை பார்க்குற இடத்துக்கு வந்து நிற்கிறாங்க. அப்போ மணிகண்டன் நோட் பண்ணுறாரு, என்ன இது, இந்த மேடம் எப்போ பார்த்தாலும் கார்த்தியவே பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, அது சரி அப்படின்னு. அப்போ நம்ம ரம்யா போயிட்டுருக்கும் பொழுது டக்குன்னு கீழே விழுந்த மாதிரி ஆக்டிங் பண்ணுறாங்க. அப்போ கார்த்தி ஓடி வராரு. ஓடி வந்துட்டு ரம்யாவை தூக்குறாரு. அப்போ ரம்யாவோட கையை பிடிச்சி தூக்குறாரு. அப்போ ரம்யா கார்த்தியவே பார்க்குறாங்க. அப்போ கார்த்தி கேட்குறாரு, என்ன மேடம் பார்த்து நடந்து வர மாட்டீங்களா அப்படின்னு. ரம்யா சொல்கிறாங்க, என்ன கார்த்தி கொஞ்சம் ஸ்லிப் ஆகிட்டேன் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, சரி மேடம் இனிமே பார்த்து நடங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி மறுபடியும் ஒர்க்குக்கு கிளம்புறாரு. ரம்யா எனக்கு ஒரு சின்ன அடிபட்டாலும் தாங்கிக்க மாட்டேங்கிறீங்களே கார்த்தி, அப்படின்னா நீங்கள் என்னைய விரும்புகிறீங்கன்னு தான் அர்த்தம் அப்படின்னு ரம்யாவாவே கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ரம்யா நேராக வந்துட்டு கேபினுக்கு வந்துட்டு தீபாவுக்கு நேராக கால் பண்ணுறாங்க. அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, என்னாச்சு ரம்யா, நான் சொன்னது ஒர்க் அவுட் ஆனுச்சா அப்படின்னு. அதுக்கு ரம்யா சொல்கிறாங்க, ஆமாம் தீபா, நான் நடந்து போயிட்டுருக்கும் பொழுது டக்குன்னு கீழே விழுவுற மாதிரி நடிச்சேனா, அப்போ கார்த்தி ஓடி வந்து தூக்குனாரு. அப்போ அவருக்கு என் மேலே கொஞ்சம் க்ரஷ் இருக்குன்னு தானே அர்த்தம். அத்தனை பேரும் இருக்கையில் கார்த்தி மட்டும்தான் என் கைப்பிடிச்சி தூக்குனாரு, அப்போ கார்த்திக்கு என்னை பிடிச்சிருக்குன்னு தானே அர்த்தம் அப்படின்னு. இதை கேட்டுட்டு தீபா சொல்கிறாங்க, ஆமாம் கார்த்திக்கு உன்னையே பிடிச்சிருக்குன்னு தான் அர்த்தம் அப்படின்னு. இப்போ அந்த ரம்யா சொல்கிறாங்க, சரி தீபா, நான் அப்பா கிட்டே இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு. அப்போ தீபாவும் சரி நீ பேசுகிற ரம்யா அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணுறாங்க. அப்போ அபிராமி கேட்குறாங்க, என்ன தீபா கார்த்தி கார்த்தின்னு பேசிக்கிட்டு இருந்தியே அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, என் ஃப்ரெண்டு ரம்யா ஒருத்தி கார்த்தின்னு ஒரு பையனை விரும்புகிறாளாம், அவரை ரொம்ப பிடிச்சிருக்கான், நான் இன்னைக்கு போய் அவரை தான் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு. அப்போ அபிராமி கேட்குறாங்க, என்ன தீபா கார்த்தின்னு பேர் சொல்கிற அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, ஆமாத்த நாங்கள் ரெண்டு பேருமே திக் ஃப்ரெண்ட்ஸு, எங்கள் ரெண்டு பேருக்குமே ஒரே நேமில் ஹஸ்பண்ட்ஸ் கிடச்சது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுவும் ரம்யா வந்துட்டு அந்த பையனை ரொம்ப விரும்புகிறா, அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கணும், நான் எப்படியாவது அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு அபிராமி சொல்கிறாங்க, தன் ஃப்ரெண்டோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறியே, நீ ரொம்ப கிரேட்டு தீபா அப்படின்னு. அப்போ தீபா சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ரம்யாவை காமிக்கிறாங்க. ரம்யா வந்து ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வரும் பொழுது மேனேஜர் அங்கேருந்து வராரு. வந்துட்டு நேராக தீபா கிட்ட ரம்யா கிட்ட, மேடம் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு. அப்போ ரம்யா கேட்குறாங்க, என்னாச்சு அப்படின்னு. அப்போ மேனேஜர் சொல்கிறாரு, மேடம் நீங்கள் கொஞ்ச நாளாக கார்த்தியை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு. அப்போ ரம்யா கேட்குறாங்க, மேனேஜர் என்ன பேசுகிறீங்க அப்படின்னு. அப்போ மேனேஜர் சொல்கிறாரு, ஆமாம் மேடம், நீங்கள் கார்த்தியை லவ் பண்ணுறதா இந்த கம்பெனியில் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. இது கேட்டுட்டு ரம்யா சொல்கிறாங்க, யார் சொன்னது அப்படின்னு. அப்போ மேனேஜர் சொல்கிறாரு, யார் மேடம், அந்த மணிகண்டன் தான் எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கான், ஒருவேளை கார்த்தி தான் வந்து சொல்ல சொல்லியிருப்பான் போல அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, ஓ அப்படியா, சரி இருக்கட்டும் அப்படின்னு. அப்போ மேனேஜர் சொல்கிறாரு, மேடம் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு. அப்போ ரம்யா கேட்குறாங்க, என்ன சொல்கிற அப்படின்னு. அப்போ மேனேஜர் சொல்கிறாரு, ஆமாம் மேடம், இது மாதிரி கார்த்திக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிட்டு மேடம், அவருடைய அண்ணன் பேர் தான் ஆனந்து. ஆனந்த் வீட்டில் இப்போ ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால ஒரு சொத்து ரிலேட்டடாக ஒரு பிரச்சனை நடக்குது, அதனால தான் கார்த்தி இங்கே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரம்யா ஷாக் ஆகுறாங்க. அப்போ ரம்யா கேட்குறாங்க, அந்த கார்த்தியோட மனைவி யார் அப்படின்னு. அப்போ மேனேஜர் சொல்கிறாரு, இன்ன மட்டும் உங்ககிட்ட பேசிட்டு போனாங்களே தீபா, அவங்க தான் அப்படின்னு. இது கேட்டதோட ரம்யா ஷாக் ஆகுறாங்க. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, நான் கண்டிப்பாக வந்துட்டு கார்த்தி தீபாவை தான் கல்யாணம் பண்ணியிருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. கார்த்தி எப்படி இருக்காரு, இவ எப்படி இருக்கா, ரெண்டு பேருக்குமே பொருத்தமே கிடையாது அப்படின்னு. அதுக்கு மேனேஜர் சொல்கிறாரு, மேடம் வீட்டில் கூட இந்த தீபாவை யாருமே ஏற்றுக்கவே இல்லை, உங்ககிட்ட பொய் சொல்லியிருக்கா, நீங்கள் இப்போ கூட ட்ரை பண்ணால் கூட கார்த்தி உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, தீபா உயிரோடு இருக்கிற வரைக்கும் தானே எனக்கு கார்த்தி கிடைக்க மாட்டார், அதனால ஃப்ரெண்டாவது யாராவது தீபாவை நான் தீர்த்து கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு மேனேஜர் ஷாக்காராரு, என்ன மேடம் எப்படி பேசுகிறீங்க அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, ஆமாம் எனக்கு கிடைச்சது ஒன்று யாருக்குமே கிடைக்கக்கூடாது, எனக்கு மட்டும்தான் கிடைக்கணும் அப்படின்னு. அப்போ மேனேஜர் சொல்கிறாரு, மேடம் அந்த கார்த்தியை பற்றி உங்களுக்கு தெரியாது, வீட்டில் சரியான ஹீரோனா அது கார்த்தி மட்டும்தான். ஏன்னா வீட்டில் அத்தனை பிரச்சனை நடக்கும் பொழுதும் அவர் ஒத்த ஆளாக இருந்து சமாளிச்சிருக்காரு, அதனால் நீங்கள் கொஞ்சம் அவர்கிட்ட பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, தீபா காணாமல் போனது கார்த்திக்கு தெரிஞ்சால் மட்டும் தானே பிரச்சனையாகும் அப்படின்னு. அப்போ மேனேஜர் சொல்கிறாரு, சரி மேடம் உங்களுடைய விருப்பம் அப்படின்னு. அப்போ ரம்யா வந்துட்டு நேராக ரவுடிகளுக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ தீபாவோட ஃபோட்டோ அனுப்பி, இங்கே பாருங்கள், நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ தெரியாது, தீபாவை கடத்துறீங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரவுடிகளும் சரிங்க மேடம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அந்த ரவுடிங்க வந்துட்டு நேராக தீபா கோயிலுக்கு போவையில் ஃபாலோ பண்ணுறாங்க. நம்ம தீபா வந்து அபிராமியோட கோயிலுக்கு போகிறாங்க. அப்போ டக்குன்னு அந்த ரவுடிங்க வந்து நேராக தீபா பக்கத்தில் வந்துட்டு, ஒழுங்கு மரியாதையாக காரில் ஏறு அப்படின்னு சொல்ல, அப்போ அபிராமி கேட்குறாங்க, யாருடா நீங்கள், எதுக்குடா காரில் ஏற சொல்கிறீங்க அப்படின்னு. அப்போ ரவுடிங்க சொல்கிறாங்க, ஏய் நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அபிராமியை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுட்டு தீபாவை கடத்திட்டு போகிறாங்க. இதை பார்த்துட்டு அபிராமி ஷாக் ஆகி காரு பின்னாடியே ஓடுறாங்க. அப்போ நம்ம தீபாவோட முகத்தில் குளோரோஃபார்ம் அடித்து தூக்கிட்டு போகிறாங்க. நம்ம தீபா மயக்கத்திலே இருக்காங்க. இன்னொரு பக்கம் அபிராமி நேராக வீட்டுக்கு ஓடியாடுறாங்க. ஓடி வந்து இது மாதிரி தீபாவை யாரோ கடத்திட்டாங்கப்பா அப்படின்னு கார்த்திகிட்ட சொல்ல, கார்த்தி ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாரு. அப்போ நம்ம கார்த்தி நேராக பார்க்குறது ஆனந்த தான். அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, இங்கே பாரு கார்த்தி, நீ எதுக்கு என்ன சந்தேகப்படுற? எப்போ பாரு இந்த வீட்டில் நான் மட்டும்தான் தப்பு பண்ணுவேனா? என் மேலே எந்த தப்பும் இல்லை, எனக்கும் தீபா காணாமல் போனதுக்கும் எந்த வித சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு. அப்போ கார்த்தி கேட்குறாரு, இங்கே பாருண்ணா, ஒரு வேளை நீங்களோ இல்லை ஐஸ்வர்யா அண்ணியோ ரியாவோ ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக சும்மா விட மாட்டேன் அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, இங்கே பாரு கார்த்தி, நான் கண்டிப்பாக தீபாவை கடத்தவே இல்லை. அவளை கடத்தி எனக்கு என்ன ஆக போகுது? உன்னைய கடத்தினா கூட எனக்கு அதில் பெனிஃபிட் இருக்குது, அவளை கடத்தி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு. அப்போ நம்ம கார்த்திக்கு நேராக ஃபோன் கால் வருது. என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி தீபாவை நாங்கள் தான் கடத்தி வச்சுருக்கோம், அவளை நாங்கள் இனிமேல் உயிரோட விட மாட்டோம் அப்படின்னு. இது கேட்டுட்டு நம்ம கார்த்தி ஷாக் ஆகுறாரு. கார்த்தி நேராக போலீஸ் குமாரை வர வச்சு அவர்கிட்ட விஷயத்தை சொல்லி தீபாவை காப்பாற்றுறதுக்காக முயற்சி பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் ரம்யா வந்துட்டு நேராக தீபாவை போய் பார்க்குறாங்க. ஏய் தீபா, நீ தான் கார்த்தியோட ஒய்ஃபா அப்படின்னு. அப்போ தீபா கேட்குறாங்க, ரம்யா நீ தான் என்னை கடத்தினியா? எதுக்கு நீ என்னை கடத்தின? உனக்கு நான் என்ன பாவம் பண்ணேன்? எதுக்குடி என்னை கடத்தின அப்படின்னு. அதுக்கு ரம்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ தான் கார்த்தியோட ஒய்ஃபா அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, ஆமாம் கார்த்தியோட ஒய்ஃப் நான் தாண்டி அப்படின்னு தீபா சொல்ல, அப்போ ரம்யா சொல்கிறாங்க, நீ தாண்டி எனக்கு பிரச்சனை. இத்தனை வருஷம் கழிச்சு நான் ஒருத்தரை லவ் பண்ணுறேன், ஆனால் அவர் எனக்கு இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு என்னால் எப்படி சாதாரணமாக இருக்க முடியும்? கார்த்தி எனக்கு மட்டும்தான் சொந்தம், எங்களுடைய வாழ்க்கையில் குறுக்க இருக்கிறது நீ தான், உன்னையும் தீர்த்து கட்டிட்டா எனக்கு பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்ல, தீபா தோழியோட இந்த மாற்றத்தை பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க.